ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோண்டா, நாங்கள் ஹைரா பாப்பாவை தூக்கிட்டு புதுசாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அந்த ஹாஸ்பிட்டல் வந்து கொட்டாம்பட்டியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் இப்போ எங்கள் ஊர் மேலூர் பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம். பஸ்ஸு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பஸ்ஸு வரவே இல்லை. உள்ளாரதே இப்போ உள்ளார கொஞ்சம் நின்றுருந்தா கூட பஸ் வந்துருக்கும். ஆனால் நாங்கள் இப்படி இங்கே வெயிலில் நின்றுக்கிட்டு, எங்கள் மாமாதான் சொன்னாங்களா, இங்கேருந்தே நிறையா பஸ்ஸு போய்கிட்டே இருக்கும், அதில் ஏறி போகலாம்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பஸ்ஸை கூட காணோம். நாங்களும் நின்று நின்று பார்த்து டென்ஷன் ஆகி ஒரு கடைக்கு முன்னாடி நின்றுட்டு ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்தோம் வந்து நின்றுக்கிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு பஸ் வந்துச்சு, ஏறி கிளம்பியாச்சு. எங்கள் மாமா வரல, அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்க. நான் எங்கள் அம்மாச்சியும் ஹைரா பாப்பாவை தூக்கிட்டு போகிறோம்.
எவ்வளோ நேரம் நிற்கிறது? ஹைராவை காமிங்க, எடுத்து விடுங்க அம்மாச்சி, வேர்க்கும். ஹைரா.
ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டலுக்குலாம் கரெக்டாக தான் கிளம்பி டயத்துக்கு போயாச்சு. ஆனால் ஆனால் இன்றைக்கி வந்து டாக்டர் வந்து வரமாட்டாங்களாம். நாங்கள் போனது சனிக்கிழமையாக, இன்றைக்கி டாக்டரு எப்பயுமே இருப்பாங்களாம், இன்றைக்கி வரலைன்னு சொல்லிட்டாங்களாம் பார்க்குறதுக்கு. அதனால பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தோமா, பாதி தூரத்துலேயே பஸ்ஸில் இருந்து இறங்கியாச்சு. ஒரு ஸ்டாப்பை பார்த்து பஸ்ஸில் இருந்து இறங்கி இப்போ அதுக்கப்புறம் மறுபடியும் மேலூருக்கு தானா இன்னொரு பஸ்ஸை பிடிச்சி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். போகிறப்பயே ஹைரா குட்டிக்கு பசிக்கவும் பால் எல்லாமே கலந்து கொண்டு போயிருந்தேன், பவுட்ரு பால். அதைத்தான் மேடம் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கி மறுபடியும் ஏறி வந்தாச்சு மேலூருக்கு தானா. பஸ்ஸில் போகிறப்ப ஜெம பஸ்ஸில் போகிறப்ப நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஹைராவுக்கு ஒரே சிரிப்புதே. ஃபஸ்ட் தடவை பஸ்ஸில் போகிறப்ப அந்த காற்று அடிக்கிறதுக்கு அதுக்கும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க மேடம். ஆனால் நாங்கள் போன வேலை தான் ஒன்றும் நடக்கலை. ஹைரா குட்டிக்கு வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டாக்டரை பார்த்தா நல்லா வெயிட் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா. எல்லாருமே சுற்றி யாரை பார்த்தாலும் இந்த டாக்டர்கிட்ட போங்க போங்கன்னு சொன்னாங்க. அதனால இன்றைக்கி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்க்க முடியலை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட ஊர், நான் பிறந்த ஊர் இது. அங்கே கிராஸ் பண்ணி இப்போ போய்கிட்டு இருக்கோம். நல்லா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கொட்டாம்பட்டி வரைய போக வேண்டியது பாதியில் பாதியிலே இறங்கியாச்சு. ஏன்டா இப்போ அதே கால் பண்ணி சொன்னாங்க, இன்றைக்கி டாக்டர் வரலையாம். வர்ற இன்னைக்கு சனிக்கிழமை பாதி நேரம் பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க. பார்த்தாங்கேண்டா டாக்டர் வரல. இதே ஃப்ரெண்ட்ஸ் கருங்காலக்குடி. எங்கள் ஊர்லேருந்து முக்கால்வாசி பிள்ளைங்க இங்கேயே ஸ்கூல் படிக்கிறதுக்கு வருவாங்க. அதனால மறுபடியும் மேலூருக்கு பஸ் ஏறதுக்கு ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கோம். அம்மாச்சி சரி போங்க,
இருக்கு, பச்சை மிளகா இருக்கு, பச்சை கிளி தோட்டம், பச்சை மிளகா இருக்கு, முள்ளங்கி இருக்கு.
இப்போயே டயர்டாயிருச்சு. நீ மேலூர் போய் அங்கிட்டு இருந்து ஒரு பஸ் பிடிச்சி அங்கிட்டு எங்கள் ஊருக்கு போகணும்.
கரங்காலக்குடியிலேருந்து பஸ்ஸு ஏறியாச்சு, உட்காந்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டம்லாம் இல்லை. இப்போ அடுத்து வந்து நாங்கள் போனோடனே டக்கு டக்குன்னே பஸ் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்துலையே கொ மேலூர் பஸ் ஸ்டாண்டில் போய் கொஞ்ச நேரம் நின்றோம். வெயில் ஆனால் செம்ம வெயில். இப்போ வந்து எங்கள் ஊர் பஸ்ஸில் உட்காந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எதுவுமே மேலூருக்கு வந்துட்டு எதுவுமே வாங்கவே இல்லை நாங்கள். அந்த பஸ்ஸுக்குள்ளே ஒரு தாத்தா பட்டாணி விற்றாங்க. பட்டாணி இல்லை சுண்டல் விற்றாங்க. எனக்கு ஒரு சுண்டல், அம்மாச்சிக்கு ஒரு சுண்டல், ஆளுக்கு ஒன்று ஒன்று மட்டும் வாங்கி அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்குள்ளே போய் வீட்டுக்கு வந்தாச்சு. எத்தனை பஸ் ஏறி இறங்கியாச்சு? ரெண்டு பஸ்ஸு, மூணு பஸ்ஸு, நாலு பஸ்ஸு ஏறி இறங்கியாச்சு. வெயில் அந்த மாதிரி அடிக்குது, எங்கேயும் போயெல்லாம் வர முடியலை. எங்கள் தாத்தா எங்களுக்காக ரெடியாக உட்காந்துரு. ஹைராவை காணோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து எங்கள் ஊர் ரேஷன் கடைக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்தோமா. வந்தோன்னே அரிசி போடுறாங்கன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லவும் இப்போ ரேஷன் கடைக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். வெயில் அப்படியே மண்டையை உடைக்குது. இந்த வெயிலெலாம் மனுஷன் எங்கேயும் போய் வர முடியாது போல இருக்குது. இப்போ வெயிலே நின்று வேலை பார்க்குறவங்களோட நிலமையெல்லாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பதிஞ்சாச்சு. இப்படி தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அரிசி பதினாறு கிலோ, துவரம்பருப்பு, ஆயிலு. அப்புறம் கீழே ஒன்று எழுதியிருக்காங்க, அது என்னன்னு தெரியலை. வெயில் இருக்க இருக்க கூட்டிக்கிட்டே போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் ரேஷன் கடையில் வந்து பதிஞ்சிட்டு வந்துட்டேன்.
பெட்டிக்கடை.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மாச்சி போய் வாங்கிறதுக்கு போவாங்க. வாங்கினோன்னே எங்கள் தாத்தா போய் தூக்கிட்டு வந்துடுவாங்க. லைனாக அரிசிலாம் தூக்கிட்டு வர முடியாது, நம்ம கொஞ்சம் தூரம் டிஸ் டிஸ்டன்ஸாக. இப்போ வாங்கிட்டு வந்துட்டு எங்கள் அம்மாச்சி எங்கள் பாப்பாவும் எங்கள் அம்மாச்சி தூங்கிட்டாங்க. நான் ரேஷன் கடைக்கு போகிறப்பையும் நல்ல வெயில், வர்றப்பையும் நல்ல வெயில்.
பாப்பா பக்கத்தில் படுத்திருக்காங்க.
அப்படியே பார்த்தா இப்போ கிளைமேட்டு அப்படியே நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. நல்ல மழை மேகமாயிருச்சு. நல்லா கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்துச்சா நல்லா இருந்துச்சு. வெயில் அடிக்குது, திடீர்னு மழை மேகமாகுது. நல்ல மழை ஒரு நாள் ரெண்டு நாள் பேஞ்சால் நல்லாயிருக்கும்.
ஹைரா ஹைரா.
ஆனால் வெயில் தான் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்படிதான் சின்ன பிள்ளையோடு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இன்றைக்கி நாள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
வெயில் இந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு.
Thank you friends, thanks for வாட்சிங்.